வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. கடவுள் எல்லாம் சரியாதான் இருக்கிறாங்க, ஆனா இந்த மனுதாரர்கள் தான் பிரச்சனை பண்றாங்க. திருப்பரங்குன்ற மலை யாரோ ஒரு மதத்துக்கு சொந்தம் கிடையாது, இது எல்லாருக்கும் பொதுவான ஒரு மலை அப்படின்னு சங்கிங்களோட கனவுல மண்ணள்ளி போடுற மாதிரி ஒரு கருத்தை வந்து மதுரை உயர்நீதிமன்றம் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த நீதிபதிகள் தான் இப்படி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ திருப்பரங்குன்ற பிரச்சனை விஷயமா தான் இந்த விசாரணை நடக்குது. அந்த விசாரணையில இந்த மாதிரி ஒரு கருத்து ஒன்று வெளியே வருது. அதாவது இந்த இந்து மக்கள் கட்சி சார்பில் வந்து ஒரு கேஸ் வந்து இது பண்றாங்க, அதாவது ஒரு மனு வந்து தாக்கல் பண்றாங்க. அந்த மனுவில் என்ன அவங்க சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடு கோழி இதெல்லாம் வந்து நீங்க இனிமே அங்கே பலியிடக்கூடாது, அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். அதுக்கப்புறம் அங்கே தொழுகெல்லாம் பண்ணக்கூடாது, இனிமே இதை சிக்கந்தர் மலைன்னு சொல்லக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இங்கே சமணர்கள்லாம் வாழ்ந்த ஆதாரம் இருக்குது, ஸோ அதனால இது சமணர்கள் வாழ்ந்த இடம் அப்படின்னு அந்த ஆதாரம் வச்சு நீங்கள் அறிவிக்கணும். எல்லாத்துக்கும் மேலே இந்த திருப்பரங்குன்ற மலை முழுக்க முழுக்க முருகனுக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு நீங்கள் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லணும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு மனு வந்து தாக்கல் பண்ணுறாங்க. இந்த மனு தாக்கல் பண்ணதோடு இவங்க நிற்காம இவங்க இன்னொரு வேலையும் செய்கிறாங்க. என்னன்னா, எல்லாருக்குமே தெரியும் இது வந்து மக்களோட பிரச்சனை கிடையாது. ஏன்னா அங்கே பல வருஷமா அவங்கெல்லாம் அண்ணன் தம்பியா பழகுறாங்க. அதாவது முருகன் கோயிலில் போய் கும்பிடுறது, அப்படியே சிக்கந்தர் தர்காவுக்கு போறது, அங்கேருந்து இங்கே வர்றது, அவங்க குழந்தைங்களை கொண்டு போய் அங்கே இது வணங்க வைக்கிறது, இப்படி ரொம்ப இணக்கமாக தான் இருக்காங்க. இவங்களுக்கு பிஜேபி மாதிரியான கட்சிகளுக்கும் ஒரு இந்து முன்னணி மாதிரி கட்சியை கூட வச்சுட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை தமிழ்நாட்டில் பண்ணோம் அப்படின்னு வடநாட்டோட ஸ்டைலை எடுத்துகிட்டு வந்து இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. அதாவது வடநாட்டில் இப்போ ரீசெண்டாக நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட தெரியும், மகாராஷ்டிராவில் நாக்பூரில் என்ன மாதிரியான கலவரங்கள் போயிட்டு இருக்கு. அவங்க கட்சியில் நடக்கிற போட்டா போட்டி, நான் முதல்வரா நீ முதல்வரா நடக்கிற போட்டா போட்டியாக இருக்கட்டும், அங்கே வந்து தாய்மொழி பிரச்சனை பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு. இங்கே ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த தாய்மொழி பிரச்சனையை, ஹிந்தி வந்து தாய்மொழியை அழிச்சிட்டு இருக்கு, நாங்கள் முழிச்சிட்டு இருக்கோம், நீங்களும் முழிச்சுக்கோங்க அப்படின்னு பற்ற வச்ச நெருப்பு இன்னைக்கு இந்தியா ஃபுல்லாக பத்திட்டு எரியுது. ஸோ அந்த நெருப்பை எப்படி இவங்களுக்கு வந்து ஹேண்டில் பண்ணுறதுன்னு தெரியாமல் அவங்க ஒரு நெருப்பை இறக்கி விடுறாங்க. அதுதான் மத கலவரம். அதுக்கு அவங்க கையில் எடுத்தது தான் வந்து அவுரங்கசீப் அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஸோ அவுரங்கசீப் பிரச்சனையை வச்சு எப்படி அங்கே இருக்கிற அவருடைய அந்த கல்லறை இடிக்கிறோம் அப்படின்னு அங்கே மத கலவரம் பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. அது மாதிரி இங்கே எதாவது பண்ணலான்னு இவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனால் இங்கே நடக்கலை. ஏன்னா இது மக்கள் இந்த மாதிரியான பகுத்தறிவோடு இருக்கிறாங்க. இங்கே என்ன இது வந்து உண்மையிலே மக்கள் பிரச்சனையா, இல்லை இது அரசியல் காரணத்துக்காக பண்ணப்படுதா, இல்லை இந்த மாதிரியான இந்து முன்னணி கட்சியெல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, இவங்க பண்றாங்களா அப்படின்ற தெளிவு இங்க இருக்க மக்கள் கிட்ட இருக்கு. ஸோ இந்த தெளிவு இருக்கு இவங்க கிட்ட. இனி நம்ம மதக்கலவரா பண்ணிலாம் இந்த மாதிரி எங்களுக்கு சொந்தம் உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு பண்ண முடியாது, அதனால நம்ம கோர்ட்டுக்கு போயிடலான்னா இவங்க கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி கேஸ் போடுறாங்க. அந்த கேஸ்ல இந்த மாதிரியான லிஸ்டெல்லாம் சொல்லிட்டு, சரி இது செட் ஆகலாம் என்ன பண்றது, ஏன்னா இது அரசியல் கட்சியா இருந்தா நம்ம ஏதாவது இடி ரைடு நடத்திடலாம், ஏன்னா இது வழக்கம் தானே, பிஜேபியோட கை வந்த கலையா தானே, ஏதோ ஒரு தலைவரை இல்லை ஏதோ ஒரு கட்சி அவங்க கட்சிக்குள்ள கொண்டு வரனா இவங்க இவ்வளோ ஊழல், அவங்க மேல அவ்வளோ ஊழல், அவங்க இத்தனை கோடி பண்ணி வச்சிருக்காங்க அத்தனை கோடி பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க கட்சியில் அவங்க கடைசியில எங்க போய் இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க கட்சியில் தான் இருப்பாங்க.
அவங்க என்ன லாண்ட்ரி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி இவங்க ஊழலாக எங்கள் கட்சிக்கு வாங்க, நீங்கள் வந்து சுத்தமாயிடுவீங்க, உங்கள் மேலே எந்த ஊழலுமே இருக்காது. ஸோ இவங்களும் வேற வழி இல்லாமல் பயந்து போய் பிஜேபி கிட்ட போய் சரண்டர் ஆயிடுறாங்க. பெரும்பான்மையான கட்சிகள், கட்சி தலைவர்கள்லாம் அப்படிதான் போய் சரண்டர் ஆகுறாங்க. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு இடி ரெய்டு வந்து போகுது பார்த்தீங்களா, அவங்க போய் இத்தனை கேஸ்ன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட 23,000 கேஸ் அவங்க சொல்றாங்கன்னு வைங்களேன். அதுல வெறும் 3,000 கேஸ் தான் வந்து ஃபைலே பண்றாங்க. தண்டனை பார்த்தா 2 கேஸ். அதாவது அந்த 2 கேஸ் யாரா இருப்பாங்க பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு ஒத்து போகாதவங்களா இருந்திருப்பாங்க, இல்லை உண்மையிலே பிரச்சனைக்குரியவங்களா கூட இருக்கலாம். ஆனால் 23,000 எங்கே இருக்குது, 3 எங்கே இருக்குது? ஸோ இப்படி மிரட்டி பண்ணுறது தான் இவங்களோட கைவந்த கலை. ஆனால் இது கோயில், ஸோ இந்த மலை அப்படின்னு வரும்போது இவங்க ஈடியை வச்சு இங்கே என்ன பண்ண முடியும், அதனால வேற ஏதாவது ஒன்று யோசிக்கணும் அப்படின்னு யோசிச்சு தான் தொல்லியல் துறையை உள்ளே கொண்டு வராங்க. ஸோ இவங்க போய் சொன்னாங்க, நாங்கள் இவ்வளோ கேஸ் போட்டிருக்கோம், இதெல்லாம் நிற்காது, ஏன்னா அந்த மலை வந்து கிட்டத்தட்ட எல்லா கடவுளும் அதில் இருக்காங்க. கருப்பர் இருக்காரு, அவங்க நாட்டார் வழிபாடு பண்ணுற கடவுள் அவர், அதுக்கப்புறம் முருகர் இருக்காரு, அதுக்கப்புறம் ஈஸ்வரன் இருக்காங்க, தர்கா இருக்குது, மேலே சமணர் படுகை இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல தெய்வங்கள் வந்து ஒன்றா இருக்கிற மலையாக இருக்குது. மத மக்களும் வந்து அங்கே வந்து மத கலவரத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. ரொம்ப தெள்ள தெளிவாக அங்கே இருக்கவங்க சொல்லிடுறாங்க, இல்லை இது வந்து நாங்கள் அண்ணன் தம்பி மாதிரி பழகிட்டு இருக்கோம், நாங்களாம் பத்திலாம் வாங்கிட்டு போய் அங்கே ஏற்றிருக்கோம், அதனால நீங்கள் வந்து எங்கள் ஊரில் இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி மக்களும் தெளிவாக இருக்காங்க. அதனால இந்த கேஸ் நிற்கணும்னா யாராவது ஒரு துறை வந்து நீங்கள் உள்ளே இறக்கி விடுங்க, வழக்கமாக நீங்கள் ஈடி விடுவீங்களா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு துறையை இறக்கி விடுங்கண்ணே அப்படின்றாங்க. அவங்க ஒன்றிய அரசு என்ன சொல்கிறாங்க, துறை நம்ம கிட்ட இல்லாத துறையா இருங்க நான் இறக்குறேன் அப்படின்னு சொல்லி தொல்லியல் துறையை கொண்டு வந்து இறக்குறாங்க. ஸோ தொல்லியல் துறை உள்ள வந்து என்ன சொல்றாங்கன்னா, இங்கே பாருங்க, 1923லேயே எங்ககிட்ட கவர்மெண்ட் ஆர்டர் இருக்கு, இது வந்து எங்க தொல்லியல் துறைக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி, அதனால இது வந்து தொல்லியல் துறைக்கு சொந்தம்னு அவங்க அவங்க பங்கு வந்து நிற்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இஸ்லாமியர்களும் வந்து எஸ்டிபிஐ கட்சி இருக்கு பார்த்தீங்களா, அவங்க அவங்க தரப்புக்கு என்ன சொல்றாங்கன்னா, இங்க எங்களுடைய வழிபாட்டுக்கு நீங்க வந்து தடை சொல்லக்கூடாது, எங்களுடைய மத நம்பிக்கையை வந்து நீங்க இது பண்ற மாதிரி எந்த தடையும் நீங்க விதிக்கூடாது அப்படின்ட்டு இந்த பக்கம் தொல்லியல் துறை, அந்த பக்கம் இந்து மக்கள் கட்சி, இந்த பக்கம் எஸ்டிபிஐ மாதிரி கட்சிகள்லாம் வந்து அவங்கவுங்க எதிர்த்தரப்புக்கு அவங்கவுங்க நியாயத்தை பேசுறாங்க. ஸோ இப்போ இதில் தொல்லியல் துறை வந்து சொல்லிருச்சு, இங்கே பாருங்க, யார் என்ன சொன்னாலும் சரி எங்களை கேட்காம நீங்கள் எந்த மூவும் பண்ணக்கூடாது, நாங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் நீங்கள் எதுவாக இருந்தாலும் செய்யணும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்ட உடனே அங்கேருந்து ஜட்ஜஸ் வந்து கடுப்பாயிடுறாங்க. இந்த வழக்கை விசாரணை பண்ண நிஷா பானு அவர்களும் ஸ்ரீமதி அவர்களும் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே பாருங்க, அப்படியெல்லாம் நீங்கள் சொல்ல முடியாது, நீங்கள் 100 வருஷமா எங்கே போயிருந்தீங்க, இத்தனை வருஷமா தொல்லியல் துறைன்னு தூங்கிட்டு இருந்தா இப்போ நீங்கள் மத கலவரம் பண்ண பார்த்தீங்க, அந்த மத கலவரம் நடக்கலை, கேஸ் போட்டிருக்கீங்க, நாங்கள் விசாரணை பண்ணுறோம், நீங்கள் இப்போ திடீர்னு வந்து சம்மந்தமே இல்லாமல் இந்த மலை வந்து தொல்லியல் துறைக்கு தான் சொந்தம் அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க, அது எப்படி சொந்தமாகும்? நீங்கள் விரிவான ஒரு மனு வந்து எழுதுங்க, பதில் மனு வந்து எழுதுங்க, அதை வச்சு நாங்கள் விசாரணை பண்ணுறோன்றாங்க. அதுக்கு இந்த தொல்லியல் துறையில் என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு சில கால அவகாசம் வேணும், நாங்கள் டீட்டெயிலாக கதை சொல்லணும், ஸ்கிரிப்ட் ரைட்டர்லாம் போய் கேட்கணும். ஏன்னா உண்மையாக இருந்தால் எழுதலாம், அளந்து விடணும்னா வந்து கதை, திரைக்கதை, வசனம் எல்லாம் எழுதணும் பார்த்தீங்களா. அதான் அவங்க வந்து எங்களுக்கு கொஞ்சம் கால அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களும் சரி பொழைச்சு போங்க, நாங்கள் கால அவகாசம் தரோம், ஏப்ரல் 7ஆம் தேதி வரையும் உங்களுக்கு அவகாசம், அதுக்குள்ளே நீங்கள் வந்து உங்களோட பதில் மனுவை தாக்கல் பண்ணுங்க, நாங்கள் வந்து இதெல்லாம் விசாரித்து ஒரு கரெக்டான தீர்ப்பை நாங்கள் சொல்லுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிடுறாங்க. மதுரை கிளை தான் ஏமாத்திருச்சு, சரி நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே போய் நம்ம ஏதாவது ஒரு கேஸை போட்டு ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அங்கே போய் ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. யார் மனு தாக்கல் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் இந்து முன்னணி இருக்காங்க. இவங்க வந்து ஒரு மனு தாக்கல் பண்ணுறாங்க. என்னன்னா, இந்த மாதிரி திருப்பரங்குன்ற மலை எங்களுக்கு தான், அதாவது இந்துக்களுக்கு தான் முழுக்க முழுக்க சொந்தம், இது முருகனுக்கு சொந்தமான மலை, எங்களோட உரிமையை நாங்கள் மீட்க போகிறோம், இதை எங்கள் மக்களுக்கு நாங்கள் தெரிவிக்க போகிறோம், அதனால நீங்கள் வந்து எங்களுக்கு வேல் யாத்திரைக்கு பர்மிஷன் கொடுக்கணும். எங்கேருந்து எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்க ஏகாம்பரேஸ்வரர் கோயிலேருந்து கந்தக்கோட்டை முருகன் கோயிலுக்கு வரையும் எங்களுக்கு வந்து வேல் யாத்திரை பண்ணணும். எப்படி டேக்கிள் பண்ணுறாங்க, அங்கேயும் முருகன் இங்கேயும் முருகன், அந்த திருப்பரங்குன்ற முருகன் இங்கே கந்தக்கோட்டை முருகன், இவங்க முருகரை வச்சு ஏதாவது ஒரு இங்கே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து தமிழக மக்கள் எப்படின்னா முருகரை வந்து கடவுள் அப்படின்றத விட அவர் ஒரு தமிழ் கடவுளா, அதாவது ஒரு வழிபாட்டு தெய்வத்தை விட தன்னோட ஒரு உணர்வோட கலந்தவரா அவரை வந்து நம்ம இங்கே தமிழகத்துல பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க அதனால தான் முருகர் எடுத்திருக்காங்க. ஏன்னா ஈஸ்வரன் இருக்காரு, பெருமாள் இருக்காரு, அவங்க இருக்காங்க, இவங்க இருக்காங்க, எத்தனையோ பேர் இருக்காங்க. இவங்க ஏன் முருகர் எடுத்திருக்காங்கன்னா இங்கே முருகர் வந்து தமிழ் கடவுள் அப்படின்ட்டு ஒரு உணர்வோடு கலந்துருக்கிறதுனால முருகனை ஒரு வச்சு நம்ம இங்கே வந்து ப்ளே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இங்கே வந்து கந்தக்கோட்டை முருகன் கோயில் வரைக்கும் பர்மிஷன் கேட்குறாங்க. அதுக்கு இங்கே இருக்க நீதிபதிகள் என்ன சொன்னாங்க, எங்க நீங்கள் யாருன்னு தெரியும் ராஜா, இந்த வேலையெல்லாம் இங்கே வேணாம், ஏன்னா நாங்கள் வந்து சும்மா ஒன்றும் வந்து இங்கே உட்காந்துருக்கல, நாங்கள் ஜட்ஜுக்கு படிச்சுட்டு தான் வந்து உட்காந்துருக்கோம், அதனால நீங்கள் சொல்கிறத நீங்கள் சுற்றுற பூவெல்லாம் காதில் சுற்றிக்கிட்டு இருக்க முடியாது, அது உங்களுக்கு பர்மிஷன்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா நம்மளுக்கு வந்த சோதனை, மதுரை கிளையும் வந்து இல்லை, இந்த மலை வந்து ஒருத்தருக்கு சொந்தம் கிடையாது, கடவுள் தான் சரியா இருக்காங்க, நீங்கள் தான் பிரச்சனை பண்ணுறீங்கன்ட்டாங்க. இங்கே வேல் யாத்திரைக்கு பர்மிஷன் கேட்டால் இவங்களும் இப்படி சொல்லிட்டாங்க. என்னதான் பண்றதுன்னு யோசிச்சவங்க சரி மாநில அளவில் இருக்கிறவங்களை கேட்டால் தானே பிரச்சனை, நம்ம மத்திய அளவில் போயிடுவோம், ஏன்னா மத்தியில் நம்ம மோடிஜி இருக்காரு, அவருக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு நீதிபதியை வச்சு நம்மளுக்கு பர்மிஷன் வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு நினச்சிட்டு இவங்க இங்கேருந்து நேராக உச்ச நீதிமன்றத்துக்கு போய் கேஸ் கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, உரிமை, எங்களோட உரிமை, திருப்பரங்குன்றம் மலை வந்து எங்களோட உரிமை, எங்களுக்கு வந்து வேல் யாத்திரை நடத்த பர்மிஷன் வேணும், திருப்பரங்குன்றம் மலை எங்களுதுன்னு சொல்லணும், அங்கே இருக்கிற ஆக்கிரமிப்பெல்லாம் அகட்டணும், ஊடு எல்லாத்தையும் அங்கே அடுக்குறாங்க. அவங்க ஒரே விஷயம் சொல்லிட்டாங்க, இதெல்லாம் கிடையாது, ஏன்னா உங்களை அப்படிலாம் நம்பிட முடியாது, நீங்கள் வந்து கோர்ட்டில் ஒன்று சொல்வீங்க, வெளியே போய் ஒன்று சொல்வீங்க. ஏன்னா நம்ம இந்த கேஸ்லேயே பார்த்தோம், அதாவது திருப்பரங்குன்றத்தில் 144 தடை உத்தரவு போட்டு ரொம்ப கட்டுப்பாடாக இருந்தப்போ இவங்களால ஐயோ நம்ம காசு கொடுத்து எல்லாம் பண்ணிட்டோம், இந்நேரத்துக்கு 144 தடை உத்தரவு போட்டால் நம்மளை கொடுத்த சில காசெல்லாம் வீணாக போயிடும், சேர்த்த கூட்டெல்லாம் போயிருமே அப்படின்ட்டு நேராக கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் போய் பர்மிஷன் வாங்குறாங்க. பர்மிஷன் வாங்கும்போது ரொம்ப தெளிவாக அங்கே இருக்க நீதிபதி என்ன சொல்கிறாங்கன்னா, மத கலவரத்தை தூண்டுற மாதிரியோ எந்த மற்ற மதத்தை புண்படுத்துற மாதிரி எதுவுமான கருத்து நீங்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு தலையை தலையை ஆட்டிட்டு சரிங்க அப்படின்னு வெளியே வந்து இன்னொரு அயோத்தியா மாத்துறதுக்கு, திருப்பரங்குன்ற மலையை வந்து இன்னொரு அயோத்தியா மாத்துறதுக்கான வேலையில தான் நாங்கள் இறங்கியிருக்கோம், என்ன பண்ண முடியும் உங்களால் அப்படின்னு ரொம்ப அப்பட்டமா வெளிப்படையா எந்த கூச்சமும் இல்லாம எந்த இதுவுமே இல்லாம அவர் வந்து சொல்றாரு. யார் சொல்றாரு? எச் ராஜா சொல்றாரு. மத கலவரத்தை தூண்டுறது இல்லையா இது? ஸோ அதனால அவங்க என்ன சொல்றாங்க, இங்க பாருங்க, நாங்களும் வந்து இந்த மாதிரி மத கலவரம் தூண்டுறதுக்கெல்லாம் அனுமதி, கோர்ட்டுக்கு வந்து அனுமதி வாங்கி மத கலவரம் பண்றது நினைக்கிறாங்க இவங்க அப்படின்னு நினைச்சு அதுக்கெல்லாம் அனுமதி தர முடியாது. சென்னை உயர் நீதிமன்றம் சொன்ன இது சரிதான், நீங்க அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க, ட்ரெயினை பிடிச்சி நேரத்தோட ஊர் போய் சேருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, உச்ச நீதிமன்றம் இப்படி சொல்லிருச்சு, சரி நேரத்தோட ட்ரெயினை பிடிச்சி ஊர் போய் சேருவோம் அப்படின்னு ஊருக்கு வந்துட்டு இருந்தவங்களுக்கு இங்கே சேலம் போலீஸ் வந்து கையில ஒரு இதோடு நிற்கிறாங்க. பாருங்க, உங்க மேல நாங்கள் வந்து கேஸ் ஃபைல் பண்றோம் அப்படின்னு சொன்னாங்க. கேஸா எதுக்கு? இவங்க என்னமோ ரொம்ப ஒண்ணுமே பண்ணாத உத்தமர் புத்திர மாதிரி நாங்க எதுக்கு அப்படின்னு கேட்க போனா, ஏற்கனவே தமிழக மாநில பிஜேபி தலைவர் இருக்கார் பார்த்தீங்களா, அண்ணாமலை அவர்கள் மீது 3 கேஸ் இருக்கு. யாருன்னா ஃபியூஸ் மன்ஸ் இருக்காங்களே, அவங்க வந்து 3 கேஸ் கொடுத்துருக்காங்க. அது பத்தா அதுக்கு இப்ப 4வதா ஒரு கேஸ் கொடுத்துருக்காரு. என்ன கேஸ்னா, இந்த மாதிரி நீங்க வந்து மதக்கலவரத்தை தூண்டுற மாதிரியான பேச்சுக்கள் பேசுறீங்க, பொது இடத்துல மேடை போட்டு பேசுறீங்க, இது இங்க தமிழ்நாட்டோடைய அமைதியை சீர்குலைக்கிற மாதிரி இருக்கு, அதனால உங்க மேலையும் எச் ராஜா அவர்கள் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கேஸ் வந்திருக்கு. ஏன்னா இதுல அண்ணாமலையை விட ரொம்ப ஒரு படிக்கு மேல போய் மேடை, நம்மளுக்கு மேடை கிடைக்கிறதே என்னைக்கோ ஒரு நாள் தான், அதனால நல்லா நம்ம வந்து கெத்து காட்டி பேசுறோன்ற ஒரு ஆ ஊன்னு அளந்து பேசிட்டாரு. ஸோ அதனால இதெல்லாம் காரணம் காமிச்சு அவங்கள எல்லா தரவும் ரெடி பண்றாங்க, பார்க்குறாங்க, ஆமா இவர் பேசுனதான் உண்மை அப்படின்னு பார்த்துட்டு அவங்க மேலே ஒரு கேஸை போட்டு உங்களுக்கு நாங்கள் வந்து உங்கள் மேலே ஒரு கேஸ் ஃபைல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அவங்க 2 பேர் மேலேயும் கேஸ் ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்படி முருகர் மலையை மீட்கிறோம், தர்கா ஆக்கிரமிப்பு அதை அகற்றுறோம், இங்கே வந்து தொழுகை பண்ணக்கூடாது, இங்கே அதை இதை பண்ணக்கூடாது அப்படின்ட்டு இங்கே நல்லிணக்கமாக இருக்க மக்களுக்குள்ள மோதிக்கணும். எப்படி அங்கே நார்த் இந்தியாவில் மோதிக்கிறாங்களோ அந்த மாதிரி இங்கேயும் மோதிக்கணும். ஏன்னா இவங்களுக்கு அரசியலில் வேற கொள்கை கிடையாது, வேற சித்தாந்தம் கிடையாது, எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே மத கலவரம், மத கலவரம், மத கலவரம், இல்லை வேற ஏதாவது கலவரம், இல்லைன்னா தமிழர்களுக்கு எதிராக இருக்க மும்மொழி கொள்கையை வந்து ஆதரிச்சு பேசுறது. இப்போ கூட சமீபமாக மேடை போட்டு பேசினார் அண்ணாமலை அவர்கள் பேசினாரு. ஆனால் பாவம் அவர் பேசும்போது அவங்க கூட்டிட்டு வந்த கூட்டமே அந்த இதை தாங்க முடியாமல் அங்கேருந்து எழுந்து போயிருக்காங்க. அது எழுந்து போனதை ஒருத்தர் படம் பிடிச்சிட்டாரு, அவரையும் சட்டையை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு அந்த அந்த இதை கூட அவங்களால தாங்கிக்க முடியாதவங்க எதுக்கு இப்படியான மேடையில் ஏறணும்? எல்லாம் வழக்கமாக உங்களுக்கு நடக்கிறதானே, வழக்கமாக நீங்கள் பேசுவீங்க, காலி சேர் தான் இருக்கும், காலி சேரை பார்த்து இப்போ பேசுறது உங்களுக்கு வழக்கத்தில் ஒன்று தானே. இந்த வாட்டி கொஞ்சம் காசு செலவுலாம் பண்ணி கூட்டத்தை கொஞ்சம் சேர்த்தாலும் அவங்களும் அண்ணாமலை அவர்கள் பேசுற வரையில தாக்கு பிடிக்க முடியாதுன்னு எழுந்து போக அதை பத்திரிகையாளர் படம் பிடிச்சி காமிச்சிட்டாரு. இது இவங்களுக்கு வந்து தாங்கிக்க முடியல. ஸோ இப்படி அவங்களுக்குன்னு எந்த இதுவுமே கிடையாது. இங்கே மக்கள் பிஜேபியை ஒருபோதும் இந்த மாதிரி அரசியல், இந்த மாதிரி மத கலவரம் பண்ணிட்டு இருக்க வரையும் மக்கள் தமிழ்நாட்டில் அவங்க ஏற்றுக்க போகிறது கிடையாது. என்னைக்கு நீங்கள் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுக்க போறீங்க, தமிழ் மக்களுடைய நலனுக்காக குரல் கொடுக்குறீங்களோ அன்னைக்கு வரையும் பிஜேபி இங்கே இந்த மாதிரியான தொடர்ந்து மத கலவரம் பண்ற, இந்து கோயில்களை மீட்கிறேன், இந்துக்களுக்கான நலனை கருதி நாங்கள் செய்கிறோம் அப்படின்ற ஒரு வஸ்டான அரசியல் தான் அவங்க செஞ்சுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க கிட்ட இருந்து இதை தவிர்த்து வேற நம்ம ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது.